எப்படி நாக்கை பார்த்து டிசீஸ் கண்டுபிடிக்கிறாங்களோ அது மாதிரி நகத்தை பார்த்து, நகத்தில் வந்து ஒரு நோய் பார்க்குற கண்ணாடி மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த நெய்யில் ஒரு ட்ராப்பாக தண்ணி வச்சா கூட தண்ணி அப்படியே இருக்குமா. ரொம்ப காமனாக பார்க்குற டயபெட்டிக் பீப்புளுக்கு வந்து நெயில்ஸ் வந்து இந்த ஆன்சைட்டிங்கிற மனநோயை வந்து நாங்கள் நெயிலை வச்சே கண்டுபிடிச்சிருவோம். முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் யார் கேள்வி கேட்டிருக்கான்னு பார்க்கலாம். ஒரு mister Gunasekaran sixty years from Nagapattinam கேட்டிருக்காரு. சார், நான் ஒரு புக்கில் படித்தேன், அந்த டாக்டருக்கு வந்து நகத்தை பார்த்த உடனே நிறைய டிசீஸ் கண்டுக்கலான்னு சொல்கிறாரு. எப்படி நாக்கை பார்த்து டிசீஸ் கண்டுபிடிக்கிறாங்களோ அது மாதிரி நகத்தை பார்த்து பல டிசீஸ் கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. அதை பற்றி விவரமாக சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்காரு. இது நல்ல ஒரு இன்டெலிஜென்ட் கொஷின் தான். மோஸ்ட் டாக்டர் வந்து பல்ஸ் பார்ப்பாங்க, பிபி பார்ப்பாங்க, உடனே கையை பார்ப்பாங்க, நகத்தை பார்ப்பாங்க. நகத்தில் வந்து ஒரு நோய் பார்க்குற ஒரு கண்ணாடி மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கலாம். சாதாரண நகம் எப்படின்னா ஒரு லைட்டு பிங்க் கலராக இருக்கும், லைட் பிங்க் கலராக இருக்கும், சாதாரணமாக இருக்கும். பட்டு ரத்த சோகை அனிமையில் பார்த்தீங்கன்னா அப்படியே பேலாக இருக்கும், கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, சில பேர்த்துக்கு ஸ்பூன் ஷேப் நெயில் போகும். ஸ்பூன் எப்படி இருக்கும், ஸ்பூனில் ஒரு ட்ராப்பு தண்ணி வச்சு அது மாதிரி இந்த நெய்யில் ஒரு ட்ராப்பு தண்ணி வச்சா கூட தண்ணி அப்படியே இருக்குமா. That shows iron deficiency anemia. ரத்த சோகை வந்து இரும்பு சத்து குறைவாக உள்ளதுனால கண்டுக்கலாம். ஒன்று வந்து பேல் நெயில் வந்து ரத்த சோகை, அதில் எதனால் காரணங்க அதே சொல்லிடுவோம். அந்த ஸ்பூன் மாதிரி நெயில் இருந்ததுன்னா அது வந்து ரத்த சோகை வந்து அயன் குறைவால் வந்து சொல்லிட்டுருவாங்க ஒன்று சொல்கிறாங்க. அடுத்து ஒயிட் நெயில் சில பேர் கொஞ்சம் ஒடி வெளுத்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். அது யூஸ்ஃபுல்லாக லிவர் டிசீஸில் வரும். முக்கியமாக ஜாண்டிஸ் உள்ளவங்களுக்கு, ஹெப்படைட்டிஸ் உள்ளவங்களுக்கு சைடில் கொஞ்சம் மஞ்சள் கலர் வந்து இருக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து பிட்டட் நெயில்ஸு, நெயிலில் வந்து சின்ன சின்ன குழி பள்ளமாக இருக்கும். நெயிலில் வந்து நல்ல ஸ்மூத்தாக இருக்காது, சின்ன சின்ன பள்ளங்களாக இருக்கும். அது யாருக்கு வரும்னா சொரியாசிஸ். இது பக்கத்தில் பார்த்து கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சொரியாசின்னு ஒரு தோல் நோய் இருக்கும், அவங்களுக்கு வந்து இந்த பிட்டட் நெயில்ஸ்னு வந்து இருக்கலாம். சில பேர்த்துக்கு கை விரலை பார்த்தீங்கன்னா ஊதா நிறமாக இருக்கும், லைட் ப்ளூ ஊதா, எல்லா விரலும் அப்படியே இருக்கும். இது முக்கியமாக இந்த ஆக்சிஜன் சப்ளை குறைவாக உள்ளவங்களுக்கு இது மாதிரி வரும். யார் முக்கியம் வரும்னா எம்ஃபசிமான்னு சொல்லுவோம், க்ரானிக் ப்ராங்கைட்டிஸ், க்ரானிக் எம் அடிக்கடி இருமல் சளி வந்து கொஞ்சம் நடந்தால் மூச்சு வாங்கும். அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை குறைவானாலே கொஞ்சமாக விரலை வந்து கொஞ்சம் லைட் ப்ளூ கலர் இருக்கும். சில பேர்த்துக்கு ஒயிட் பேச்சஸ் இருக்கு, டிஸ்டர்பாக இருக்கும். அது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக பார்க்குற டயபெட்டிக் பீப்புளுக்கு வந்து நெயில்ஸ் வந்து க்ளியராகவே இருக்காது, அடிக்கடி இது இருக்கிட்டு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும். அப்போ ஒயிட் பேச்சஸ் மாதிரி தெரியும்.
சில பேர்த்துக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நகை சுத்தின்னு சொல்லுவோம், பேரனைக்கியா. அது விரலை சுற்றியும் இன்ஃப்ளமேஷன், இந்த விரலெல்லாம் வீங்கியிருக்கும், செவந்திருக்கும், வலிக்கும், நல்ல ஒரு வீக்கமாக இருக்கும். கிராமத்தில் கூட அதுக்கு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி உள்ளுக்குள்ள வைப்பாங்க. அது கால்டு பேரனைக்கியான்னு சொல்லுவோம். அது வந்து காமனாக நம்ம கண்டுபிடிக்கலாம். சில பேர்த்து பார்த்திங்கன்னா பைட்டிங், இந்த விரல் நெயிலாம் ஒரு யூனிஃபார்மாக இருக்காது, கடித்து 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 அப்படியே பிட் பிட்டாக பேச தெரியும். அது அந்த அவங்களுக்கு வந்து ஆன்சைட்டி இருக்கும். இந்த ஆன்சைட்டிங்கிற மனநோயை வந்து நாங்கள் நெயிலை வச்சே கண்டுபிடிச்சிருவோம். நெயில் ஸ்மூத்து யூனிஃபார்மாக இருக்காது, எப்போ பார்த்தாலும் கடிச்சிட்டே இருப்பார். அது வந்து ஆன்சைட்டினுடைய வெளிப்பாடு, அதை கண்டுபிடிச்சிடலாம். சில பேர்த்துக்கு வந்து நெயில்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், தின்னாக இருக்கும், ஈஸியாக பீல் ஆகிருக்கும். அது வந்து சத்துணவு குறைவாக இருக்கும். முக்கியமாக வந்து கால்சியம் குறைவாக உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நெயில்ஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் இருக்கும். சில பேர்த்துக்கு பிரிட்டிலாக இருக்கும். சில பேர்த்துக்கு அந்த ஹெமரேஜ், நெயில் பட்டுக்குள்ளே ஒரு கோடு கழிச்ச மாதிரி ரத்தம் ஸ்பாட் பார்க்கலாம், ஸ்ப்ளிண்டர் ஹெமரேஜ் சொல்லுவாங்க. அதுவும் சொரியாசிஸ் இல்லை அடிபட்டா இல்லை எஸ்எல்சி மாதிரி பல காரணங்களில் வரலாம். ஸோ நெயிலில் வச்சுட்டு நம்ம நிறைய காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். சாதாரண ரத்த சோகை அனிமியாவிலிருந்து, கேன்சர்லேருந்து, சொரியாசிலிருந்து பல காரணம் கண்டுபிடிச்சி அது இது வந்து actually helps to make a diagnosis. இது வச்சு ஒரு க்ளூ கிடச்சிரும். ஓ, இவர் ஒயிட் ஒயிட் நெயிலாக இருக்க மோர் லைக் ஜாண்டிஸ், இவர் ப்ளூ நெயிலாக இருக்க மோர் லைக் இது க்ரானிக் எம்பசிமா. இது மாதிரி எங்களுக்கு ஒரு க்ளூ கிடைச்சிரும். We can make a easy diagnosis. So nail வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட். அதை வச்சுக்கிட்டு எந்த நோயின்னு அறிகிறதுக்கு டாக்டர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.